ஹலோ மக்களே, நான் உங்கள் சுரேகா. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த வாரத்துக்கு காய் வாங்கினது தான் பார்க்க போகிறீங்க.
என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நிறைய வாங்கியிருக்கேன்.
சரி, ஒன்று ஒன்றா எடுங்க பார்ப்போம், நம்ம சப்ஸ்கிரைபர் காட்டுவோம்.
ம்
வாங்க, எதுக்குமா?
ஊறுகாய் போட.
சரி,
ம்
எவ்வளோ?
அது பில்லை பார்த்தா தான் தெரியும். பில் இருக்குது, பில் பார்க்கணும்.
எங்
ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொண்டு போனேன்.
ஆ
கொண்டு போன துட்டை காட்டி கூட தான் வாங்கிட்டு வந்திருக்கேனே தவிர குறைய வாங்கலை.
காய் விலை கூடிட்டலாடே, காய் விலை கூடிட்டலாடே.
நான் தான் நான் தான் அவருக்கு எக்ஸ்ட்ரா பைசா கொடுக்கணும். ஆமாம், கார்த்தி
எங்கள் வீட்டு வாசலில் காய் வரும். எங்கள் ஊருக்குள்ளே ஒரு கா காய்கறி வண்டிக்காரர் ஒருத்தர் காய் கொண்டு வருவார்.
பொங்கல் கழி
அவர்கிட்ட தான் காய் வாங்கியிருந்தோம்.
பொங்கல் கழியணும், அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
ஆமாம், பொங்கல் கழிஞ்சாதான் விலை குறையும். சவு சவு பரவாயில்லையே, கான்லாம் கிடச்சிருக்கடே.
கான் முப்பது ரூபா. கான் முப்பது ரூபா. பில்லு இருந்துச்சு, எங்கே இருக்குன்னு தெரில. பர்ஸில் வச்சுருக்கேன்னா என்னன்னு தெரில. ஆமாம், பர்ஸில் தான் இருக்குது.
சரி, நம்ம கடைசியில் மக்களுக்கு என்னென்ன காய் என்ன ரேட்டுன்னு சொல்லுவோம். இப்போ நீ காயை பூரா எடடே பார்ப்போம்.
ஆ ம் ம் சேமியா.
ஐ பூக்கோசு. ஆ, எனக்காக ஒரு பாக்கெட் சேமியா.
ஆமாம், இது பிடிகரணை.
ஆ, சேனக்கிழங்கு இருந்ததாம்மா?
இது பிடிகரணை. சேனக்கிழங்கு இல்லை, அது சட்டி சேனை இல்லை. அது போன வாரம் வாங்கினேன், இந்த வாரம் வாங்கலை.
ஆ
இது பிடிகரணை. இது சேப்பங்கிழங்கு. இதுதான் சேப்ப
ஆ ஆ அந்த பொங்கலுக்கு மட்டும் வருமே அந்த கிழங்காமா அது?
ஆமாம், இது சேப்பங்கிழங்கு.
இன்னொன்று உண்டுலாமா, குட்டி குட்டியாக ஒரு கிழங்கு,
அது சிறு கிழங்கு. அது ரேட்டு கூட. அது எப்போவுமே அவங்க அவங்க கிங்கு தான்.
அது கிடைக்கலையா?
அது இல்லவும் இல்லை.
அந்த சா அந்த சின்ன கிழங்கு வச்சு சிறு கிழங்கும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்னம்மா?
ஆமாம், இது பாவைக்காய் எனக்கு வாங்கினேன்.
ஆ, எல்லாம் எனக்கு, இந்த பாவைக்காய் மட்டும் எங்கள் அம்மாவுக்கு.
ஆமாம், ஆமாம், பல்லாரி ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா.
பல்லாரி பல்லாரி எவ்வளவுமா? ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா.
ஆமாம், ஏதோ ரேட்டு ஒன்று ஒன்றுக்கு கேட்டேன், ஒன்று ஒன்றுக்கு கேட்கல.
ஆ,
இது உருளைக்கிழங்கு அரை கிலோ பதினெட்டு ரூபா.
ஏம்மா நேற்று அவசரம்னு ஒரு ஆள்கிட்ட வாங்கினேம்மா, கால் கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தியம்மா?
ஆமாம், அவர்கிட்ட பதினஞ்சு ரூபா. காய் இல்லாததுக்கு இவர் வரலன்னு அவர்கிட்ட வாங்கினேன் பதினஞ்சு ரூபா அவர்கிட்ட. இது அரை கிலோ பதினெட்டு ரூபா. இது இருபது ரூபா.
ஆ, கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கால் கிலோ இருபது ரூபா. குறையா வைக்கணும்னு நினைக்காதீங்க, எல்லாம் அடியில் கிடக்கு. இனிமேல் தான் ஒன்று ஒன்றா எடுக்கணும்.
எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பாவம், கொஞ்சம் க கஞ்சம் தான், அதனால மெல்ல தான் எல்லாத்தையும் எடுக்கும்.
இது ஆமாம், இது பத்து ரூபாயா பன்னிரெண்டு ரூபாயான்னாரு.
கோஸு. ஆ, எங்கள் நம்ம ஊர்லலாம் வெட்டாமல் தர்றதே அதிசயமா, இதுக்கொண்டு கோஸ் கிடச்சதே அதிசயம் நமக்கு.
சின்ன சின்ன கோஸாக இந்த இது கொஞ்சம் பெருசு எடுத்துருக்கலாம்.
ரெண்டு வாரமாக கோஸே கிடைக்கலல்ல.
நான் இதை இதை எடுத்து இது இந்த மூணு காயும் தொண்ணூத்தஞ்சு ரூபா.
போதும் போதும், இது போதும், இந்த கோஸ் போதும். தேங்காய் மூணு காய் தொண்ணூத்தஞ்சு ரூபா இல்லை?
ஆமாம், இந்த மூணு காயும் மூணு காயும் தொண்ணூத்தஞ்சு ரூபா.
தேங்காய் இல்லாமல் தான் முதல்ல வெயிட் பண்ணிட்டு கிடந்தது.
இது தக்காளி இவர்கிட்ட விலை குறை. அன்னைக்கு அப்பா வாங்கிட்டு வந்தது கிலோ எழுபது ரூபான்னுச்சு. இது நான் அப்பா எங்கே வாங்கிட்டு வந்ததோ தெரில.
அப்போ எங்கே வாங்குச்சோ?
இது வந்து பனி நாற்பத்தி நாலு ரூபாயோ என்னமோ கிலோ வந்துச்சு.
கிலோவாம்மா நாற்பத்தி நாலு ரூபா?
ஆமாம், இது ஒரு வாழைக்காய் அஞ்சு ரூபா.
சரி ரைட், நாளைக்கு சாயங்காலம் ஸ்நாக்ஸுக்கு பஜ்ஜி ரெடி.
பூண்டு எவ்வளவுன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். இந்த பில்லு பார்த்தா தான் தெரியும். பூண்டு பூண்டு
இப்போவே இவ்வளோ விலையா இருக்கேம்மா, அப்போ பொங்கலோட ரேட்லாம் எப்படி போகும்?
ஆமாம், பூண்டு கால் கிலோ. இஞ்சி இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா கிடக்கிறதுல கழிவை தந்தார். ஒரு டீ கீ போட்டுக்கிடலாம்ல, அந்தானே த சும்மா தந்தாங்க.
ஆமாம்
ம் இது தக்காளி மேலேயே வைக்கட்டா அப்படி?
ஆமாம், வைங்க வைங்க, மேலே வைங்க.
இது தக்காளி அரை கிலோ வாங்கினேன்.
ஆ,
அரை கிலோ தக்காளி வாங்கினேன்.
மழை பெஞ்சிட்டுலாம் தக்காளி விலை இனி குறைய தானேம்மா செய்யும்.
ஆமாம் ஆமாம், தக்காளி விலை கூடும். பொங்கல் கழிச்சு தான் எல்லா விலையும் குறையும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாங்க. கத்திரிக்காய் இது ஒன்றரை கிலோ பல்லாரி ஐம்பது ரூபா. அன்னைக்கு வாசலில்
நேற்று வாசலில் வாங்கினாலும் ஒரு கிலோ ஐம்பது ரூபா சொன்னார் இல்லைம்மா?
ஒரு கிலோ, ஆமாம் ஆமாம், ஒரு கிலோ ஐம்பது ரூபா சொல்லிட்டாரு.
நம்ம இந்த தாத்தாட்ட வாங்குறது தான் நமக்கு லாபம்.
இவர்கிட்ட வாங்குறது தான் லாபம்.
இவர் வரமாட்டேங்காரு, வந்தால் இவர்கிட்டே வாங்கிடலாம்.
ப இது பச்சை மிளகா வாங்கினேன் கால் கிலோ. இதில் வைக்கட்டா?
ஆ வைங்க வைங்க.
இதில் வைக்கட்டா? இது பச்சை மிளகா. நான் உருளைக்கிழங்கு அரை கிலோவில் உள்ளது.
ஆ,
பச்சை மிளகா இவ்வளோ தான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். இது மட்டுமே
ஐநூறுரூவாயை தாண்டி கடனில் நிற்கிது.
கடனில் பதிமூணு ரூபாயோ என்னமோ கொடுக்கணும்னாரு.
ஓய், பீட்ரூட் வாங்கியிருக்கேடே, சொல்லவே இல்லை.
அதுதான் பீட்ரூட்டு இந்தா இருக்குது. இது கால் கிலோ. இது கால் கிலோ பதினஞ்சு ரூபா.
ஆ.
அது அந்த நேற்று காலையில் இன்றைக்கி காலையில் வாங்கினோம்ல அந்த ஆள்கிட்ட இந்த தாத்தா வர்றது தெரிஞ்சால் வாங்கியிருக்க மாட்டார். வாங்கியாச்சு. அந்த பில்லு ரெண்டு பில்லாக இருந்துச்சு. அந்த பில்லை தாத்தா வாங்கிக்கிட்டார். இந்த பில்லு மொத்த பில்லு தான் தந்திருக்காரு.
நாங்கள் இந்த காய்கறி தான் வாங்கியிருக்கோம். நீங்கள் என்னென்ன காய்கறி வாங்குனீங்கிறத கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.